ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பொங்கல்னால கொஞ்சம் ஃபெஸ்டிவல் மோட், ஊருக்கு போயிருந்தேன், அதனால் வீடியோ போடவே முடியல. உங்களோட பொங்கல் ஃபெஸ்டிவல்லாம் எப்படி போச்சு? ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ. பொங்கல் முடிஞ்ச கையோடவே பயங்கர ஃபயரான ஒரு எபிசோட். கண்டிப்பாக இந்த ஃபயரை வந்து ப்ரமோவில் கொடுத்த அந்த ஃபயர் கண்டிப்பாக எபிசோட்லேயும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. முத்துமலர் ஃபேமிலி வந்து ஃபேக் ஃபேமிலி அப்படின்னு விஜய் வந்து கண்டுபிடிக்கிற அந்த ஒரு தருணம். எஸ், இங்கே ராகவ் கிட்ட வந்து கிருஷ்ணா பேசிகிட்டு இருக்கிறத விஜய் அண்ட் நிவின் ரெண்டு பேரும் பார்த்துடுறாங்க. நான் பா என்னை பார்த்துட்டாங்க ராகவ்கிட்ட பேசுகிறத, நீங்கள் எது எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அம்மா கால் பண்ணி சொல்கிறாரு. அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளேயே இங்கே விஜய் நிவின் வந்துடுறாங்க. உள்ளே வச்சு நல்லா அடித்து துவைக்கிறாங்க போல இருக்குது. உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க, நாங்கள் அந்த ஃபேமிலி கிடையாது அப்படின்ற மாதிரி. இங்கே கூட இழுத்துட்டு வந்து எல்லார் முன்னாடியும் சொல்ல வைக்கிறாங்க, உங்கள் வீட்டுக்காரரை நான் வந்து பார்த்தது கூட கிடையாது, பசுபதி சொல்லி தான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்ட்டு. இது எல்லாமே பசுபதியோட ஆட்டம் தான் அப்படின்னு ஃபேமிலி எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஃபைனலி ஒரு ஃபயரான ஒரு எபிசோட், பயங்கரமான ஒரு எபிசோட். கண்டிப்பாக மறுபடியும் பேக் டு ஃபார்ம் ஒரு ஃபயரான எபிசோட் கொண்டு வந்திருக்காங்க சீரியலில். மறுபடியும் டிஆர்பியை வந்து ஹையஸ்ட்டாக கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ப்ரமோ. உங்களோட கருத்துக்கள்?